அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் அலுவலகத்திற்கு வந்த திமுகவின் அழைப்பு இது குறித்த இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இன்று காலை நாம் தமிழர் கட்சியுடைய அலுவலகத்திற்கு பார்த்தீங்கன்னா திமுகவிடமிருந்து ஒரு அழைப்பு வந்திருக்கு. இந்த அழைப்புல அவங்க சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளை ஒரு பெரிய அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாகவே சீமான் பல பொதுக்கூட்டங்களில் பார்த்தீங்கன்னா திமுக கட்சியிலிருந்து இவ்வளோக்கு பேரம் பேசுனாங்க, அவ்வளோக்கு பேரம் பேசுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு. இது எல்லாத்தையுமே ஒரு கட்டுக்கதையாகவே பார்த்த நாம் தமிழர் கட்சி மேல விமர்சிக்கக்கூடிய நபர்களும் சரி, தமிழ்நாட்டு மக்களும் சரி, அவங்க அனைவருக்குமே ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அழைப்புல நடந்திருக்கு. நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளுக்கு கூட இவ்வளவு நாளாக திமுக கட்சியில இருந்து பேரம் பேசினாங்களா அப்படின்னு தெரியாத போது இந்த அழைப்பு பார்த்தீங்கன்னா நேரடியாகவே நீங்க எவ்வளவு பணம் கேட்டாலும் தரதுக்கு தயாராக இருக்கும், நாம் தமிழர் கட்சியில கூட்டணி வைக்கிறதுக்கு சீமானை உங்களால தயார்படுத்த முடியுமா அப்படின்னு நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய குறிப்பிட்ட ஒரு நிர்வாகிக்கு பார்த்தீங்கன்னா இந்த அழைப்பு வந்திருக்கு. ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியிலிருந்து பல நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா பணத்துக்காகவும் பதவிக்காகவும் திமுக கட்சியிலையோ அல்லது பாஜக கட்சியில போய் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இப்படி இருக்க இந்த ஒரு அழைப்பு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு பணத்தாசை காட்டும் ஒரு விஷயமாகவே பார்க்கப்படுது. ஏன்னா சீமான் அவர்களிடத்தை நேரடியாக இந்த கூட்டணி குறித்து பேசினா நிச்சயமாக வேலைக்கே ஆகாது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு ஒரு சில நிர்வாகிகளை குறி வச்சு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தொடர்ச்சியாகவே அழைப்பு வந்துட்டு இருக்கு. எல்லாருக்குமே பண தேவைகள் அதிகமாக இருக்க ஒரு இந்த சூழல்ல பணத்தாசை காட்டி ஒருவர் கட்சிக்கு அழைத்தாங்க அப்படின்னா நிச்சயமாக யாராக இருந்தாலும் அவங்களுடைய தேவைக்காக இந்த கட்சியில போய் இணைந்துடலாம் அப்படின்னு ஒரு வாட்டியாவது சிந்திச்சு பார்க்காம இருக்க மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்படி இருக்க நாம் தமிழ் கட்சியை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்திலையும் பதவியிலையும் அதிகாரத்திலையும் ரொம்பவே பின்தங்கிய கட்சியாகவே இருந்துட்டு இருக்காங்க. இந்த கட்சியில இருக்கக்கூடியவங்க மட்டும்தான் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்வாதாரத்திற்கு வேற ஒரு வேலையை செஞ்சுட்டு அரசியல்லையும் இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா பிற கட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க அரசியலில் இருந்துட்டாலே அவங்களுக்கு ஏகப்பட்ட பணம் கிடைக்கும் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. இப்படி இருக்க தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணணும், தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க மட்டும்தான் இந்த மாதிரி வேலையும் பண்ணிக்கிட்டு நாம் தமிழ் கட்சியில அரசியலும் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய நபர்களுக்கு பணத்தாசை காட்டுறது அப்படின்றது ரொம்ப கேவலமான ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம இந்த அழைப்புல பேசிய நபர்கள் யார் யாரு என்ன விவரம் எதுவுமே சொல்லாம எவ்வளவு பணம் வேணாலும் மட்டும் சொல்லுங்க அப்படின்னும், அப்படி மனசு மாறிட்டீங்க அப்படின்னா ஒண்ணு நீங்க நாம் தமிழ் கட்சியிலிருந்து விலகி திமுக கட்சியில இணையலாம், அல்லது உங்களுடைய கட்சி தலைவரான சீமான் இடத்துல நேரடியாகவே பேசலாம், அவர் எங்களோட பேச வைங்க அப்படின்னு ஒரு மீட்டிங் பார்த்தீங்கன்னா அரேஞ்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமாக பல இடங்கள்ல வெளிவராமல் இருந்துட்டு இருக்கு. நாம் தமிழ் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சில நிர்வாகிகள் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை நம்மிடம் பகிர்ந்திருக்காங்க. மேலும் இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா இது குறித்த பல விவரங்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க உரிமை குரல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.